ஹாய், இன்றைக்கி பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ்க்காக ஈஸியாக சிம்பிளாக ஒரு ரெசிபி பச்சை பயிறு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பச்சை பயிறு வந்து நான் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் பச்சை பயிரை நல்லா வறுத்து கலர் மாறினதும் எடுத்து ஒரு 2-3 டைம் அலசி குக்கரில் போட்டுக்கிறேன். அது கூட நான் 2 தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக விளக்கெண்ணெய், 2 பச்சை மிளகா போட்டு நான் விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகா வந்து காரத்துக்கு ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால. அது கூட கொஞ்சமாக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நான் வதக்கி விட்டுக்கிறேன். இது கூட நான் ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நான் இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே பச்சை பயிறு வேக வைக்கும் போதே கல் உப்பு சேர்த்ததுனால இப்போ நான் பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா சுருளை வதங்கி வந்ததும் வேக வச்சுருந்த பச்சை பயிரை நான் லைட்டாக கடைஞ்சி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம இறக்கிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை பயிறு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் போதும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.